பன்னெண்டு ராசிக்காரங்களில் உங்களை மாதிரி ஒரு அட்ராக்டிவான ஆள் யாராவது இருக்காங்களா? கன்னி ராசி ஆர்மி. ஒவ்வொரு ராசி நான் ஒரு ஆர்மியாக உருவாக்கி வச்சுருக்கேன். சார் நீங்கள் என்ன தான் கல்யாணம் ஆகட்டும், என்ன தான் ஆகட்டும், என்ன தான் ஆயிரத்தெட்டு விஷயம் ஆகட்டும், நமக்கு ஒரு நாற்பது ஐம்பது வயசு ஆகட்டும் சார், யாராவது கேட்டாங்கன்னா கன்னிராசி. ஓ, ஸ்டில் கன்னிராசி? ஆமாம், கன்னிராசி. அந்த பெருமை யாருக்கு கிடைக்கும்? ஏழாம் இடத்துல செவ்வாய் உங்களுக்கு வந்து சனி பகவான் வருகிறார். சனியோட உச்சம் பெற்ற சுக்கிரனோட ராகுவோட புதனோட ஒரு ஊரே அங்கு ஏழாம் வீட்டில் இருக்கு. ஒன்று பத்துக்குடைய புத பகவான் இருக்கிறார், உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கிறார், சனி இருக்கிறார். அவ்வளவுதான், சிம்பிள் சொல்யூஷன். பனிரெண்டு கூடியவன் எட்டில் மறைந்தால் என்ன ஆகும்? விபரீத ராஜயோகம் உண்டாகும். எட்டில் மறைந்ததால் அது ஆபத்து கிடையாது. விபரீத ராஜயோகம் வருவதால் நீங்கள் சிறப்பு. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னி ராசிக்காரர்கள் தெரியும் குருஜி, தெரியும். நீங்க இந்த பேரை சொன்னாலே சிரிப்பீங்கன்னு தெரியும். பன்னெண்டு ராசிக்காரங்கள்ல உங்களை மாதிரி ஒரு அட்ராக்டிவான ஆள் யாராவது இருக்காங்களா? கன்னி ராசி ஆர்மி. ஒவ்வொரு ராசி நான் ஒரு ஆர்மியாக உருவாக்கி வச்சிருக்கேன். மேஷ ராசி ஆர்மி, ரிஷபராசி ஆர்மி, மிதுன ராசி, நீங்கள் கன்னி ராசி ஆர்மி. கன்னிராசிக்காரர்கள்லாம் ரொம்ப அட்ராக்டிவ் சார். நீங்கள் என்ன தான் கல்யாணம் ஆகட்டும், என்ன தான் ஆகட்டும், என்ன தான் ஆயிரத்தெட்டு விஷயம் ஆகட்டும், நமக்கு ஒரு நாற்பது ஐம்பது வயசு ஆகட்டும் சார், யாராவது கேட்டாங்கன்னா கன்னிராசி. ஓ, ஸ்டில் கன்னிராசி? ஆமாம், கன்னிராசி. அந்த பெருமை யாருக்கு கிடைக்கும்? தம்பி காயம் இருக்காரு, யாராவது அவர் கன்னிராசின்னு சொல்லுவாங்களா? ஏன்னா அவர் கன்னிராசி இல்லை, அதனால சொல்ல மாட்டாங்க. பொதுவாக சொல்கிறேன். அப்போ கன்னிராசி சேர்ந்த நீங்கள் எப்பயுமே கன்னிராசி தான். அது என்னமோ தெரில, என் வாக்கு உண்மையா இல்லை சித்தர்கள் வாக்கு உண்மையான்னு தெரியல. பெரும்பாலும் நீங்கள் கன்னிராசி தான். ஆனால் உங்களை போய் இந்த உலகம் ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப ஜாலியான ஆள், எல்லாரு கூடயும் பழகுவீங்கன்னு சொல்லுது. உங்களுக்கு பழகவே தெரியாதுங்கிறது தான் உண்மை. ஏழாம் இடத்துல செவ்வாய் உங்களுக்கு வந்து சனி பகவான் வருகிறார். சனியோட உச்சம் பெற்ற சுக்கிரனோட ராகுவோட புதனோட ஒரு ஊரே அங்கு ஏழாம் வீட்டில் இருக்கு. ஒன்று பத்துக்குடைய புத பகவான் இருக்கிறார், உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கிறார், சனி இருக்கிறார். ஒரே தூக்கா தூக்கி ஃபாரின் கூட்டு போயிடுறார். ஒரே தூக்கு தான் சார். இந்த யானை இருக்கு பாருங்க, இந்த யானை சனி பகவான் எப்படி டைப்புனா பிள்ளையார் மாதிரி. அவர் பிள்ளையார் மாதிரி. ஒரு முறை பிள்ளையார் உட்காந்து இப்படி காதுகளை ஆட்டிக்கொண்டு மோதகம் சாப்பிட்டுட்டு அப்படி ஜாலியாக இருக்கார். அப்போ அவ்வை பிராட்டி வந்து சீதக்களப செந்தாமரை பூவும் பாதச்சலம்பும் பல இசைப்பாட பொன்னரை ஞானம் பூந்துகிலாடும். இப்போ விநாயகர் அகவல். பிள்ளையார் கேட்கிறார், அவ்வையே எனக்கு டெய்லி நீ பூஜை பண்ணுவ, இன்னைக்கு என்ன இவ்வளோ வேகமாக பூஜை பண்ணுறேன்னு கேட்டாராம். அதுக்கு அவ்வை சொன்னாலாம், இல்லை இல்லை, நான் கைலையிலே எம்பெருமான் சிவபெருமான் அழைச்சிருக்கார். அப்போல்லாம் சிவபெருமான் தான் தமிழ்ச்சங்க தலைவர், செயலாளர் தமிழ்வேல் முருகன். தமிழ் சாதாரண மொழி, அதனால தான் தெய்வ மொழிங்கிறது.
இறையனார் சிவபெருமான் தான் த தமிழ்ச்சங்கத்தின் தலைவர். ஔவைலாம் அதில் பார்ட்டிசிபென்ட்ஸ், மெம்பர், செயலாளர், அந்த மாதிரி சங்கம் வச்சு தமிழ் வளர்த்துனதெல்லாம் இப்படி தான். ஸோ அப்போ ஔவை பிராட்டியை சிவபெருமான் கூப்பிடுறார் கைலாயத்துக்கு டிஸ்கஷனுக்கு. தலைவர் கூப்பிடுறார், செயலாளர் போகிறார். அப்போது பிள்ளையார் இப்படி பார்த்துட்டு இருக்காரு, நீ பாட்டுக்கு வழக்கம் போல பண்ணுறபடி பண்ணு, மீதி நான் பார்த்துக்கிறேன்னு சிரிக்கிறார். சரின்னு வழக்கு பொறுமையாக பொறுமையாக பண்ணுறார். பிள்ளையார் என்ன பண்ணாராம், அப்படி தூக்கி அப்படி தூக்கி மேலே வச்சாராம். வச்சோடனே எல்லாருக்கும் முன்னாடி போயிட்டார் ஔவை. கைலை கைலைக்கு ஒரு தூக்கு தூக்கி மேலே வச்சாராம். அவ்வளோதான், கைலையை சென்று அடைந்து விட்டாள் ஔவை. சிவபெருமான் முன்னாடி நிற்கிறார் ஔவை. யார் கொண்டாந்து இப்படி விட்டதுன்னா பிள்ளையார் தும்பிக்கையை தூக்கி வச்சிட்டார். அப்படி சக்தி வாய்ந்த சனி பகவான் அவர். சனி பகவானை நீங்கள் சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. அவர் ஏழில் உட்காந்துருக்கார், இப்படி பார்த்துட்டு இருக்காரு நினைக்காது. அவர் நினைச்சா அப்படி தூக்கி இப்படி வச்சிருவார், அவ்வளோதான். ஒரே ஃபோன், நாளை காலைல உங்களுக்கு விசா வந்துடும், உங்களுக்கு ஏர் டிக்கெட் வந்துடும், நீங்கள் you can fly, நான் day after tomorrow you will be reach in America. யோ யோ என்ன அது, இன்னைக்கு நைட்டு கிளம்பணுமா? அப்போ நான் இன்னைக்கு நைட் இல்லை, இன்னும் ஃபைவ் ஹவர்ஸில் ஃபைவ் ஹவர்ஸில் கிளம்பணுமா? ஏன் கேர்ள் ஃப்ரெண்டு கூட அங்கல்ல இருக்கு, அவள்கிட்ட போய் சொல்லிட்டு வேற போகணுமே, அது கூட டைம் இருக்காது. ஒரே தூக்கா தூக்கி என்ன பண்றார், தூக்கி வச்சிட்டார். அதுதான் சனி பகவானுடைய தனிச்சிறப்பு. அந்த சனியோட சேர்ந்த ராகுவும் சும்மா இல்லை. ஏழாம் வீட்டுல சனி இருந்தாலே தூக்கிடுவார். ராகு வெளிநாட்டு கடவுள்னே பேர் அவருக்கு. ஒரே தூக்கா தூக்கி மேல வச்சிருவார். இதுல ராசிநாதன் யாரு? புதன். அவன் நீச்சம், சுக்கிரன் உச்சம். இங்கதான் வேலை செய்து பாருங்க. உங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரிலாம் வேலை செய்யும். இந்த சுக்கிரன் ரெண்டு கூடியவன், உச்சம் பெற்ற தனாதிபதி. புதன் யாரு? ஒன்னு பத்து கூடிய தொழில்காரகன். புதன் நீச்சம், சுக்கிரன் உச்சம். நீச்ச பங்க ராஜ யோகம். சார் ஜோதிடத்துல இதெல்லாம் சொல்றதுக்கு கொஞ்சம் படிச்சிருக்கணும். நான் திரும்பவும் சொல்றேன், இப்ப திரும்பவும் நான் இன்னொரு தடவை அடிச்சு சொல்றேன், யார் கோச்சிட்டாலும் எனக்கு கவலை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எந்த சுனாமியும் வராது. இந்த உருட்டி விடுறதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. சுனாமி வராது, நம்மளாம் நல்லா இருக்க போகிறோம், சூப்பராக இருக்க போகிறோம். நீச்ச பங்க ராஜயோகம் வருகிறது. கன்னிராசிக்காரங்களுக்கு பத்து கூடையவன் ஏழாம் வீட்டில் மறைந்து ஏழாம் வீட்டில் சனியோடு சேர்ந்து போயிட்டா தொழிலெல்லாம் எதுவுமே நடக்காமல் போயிடும். இப்படிலாம் எவனா சொன்னான்னா கேட்காதீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சாஸ்திரம் இருக்கிறது. Rule is rule. பத்து குடையவன் நீச்சம் ஆனாலும் உச்சமான கிரகம் அருகில் இருந்தால் நீச்சபங்க ராஜயோகம் வரும் என்பது விதி. அந்த விதிப்படி தான் செயல்பட முடியும். இங்கே எல்லாருமே கண்ட்ரோல்டு பை ரூல்ஸ், ரூல்ஸ் படி தான் நடக்கணும். ஸோ இதை மாற்றி எழுதும் சக்தி யாருக்கும் இல்லை. ஒருத்தரை கலவரப்படுத்தக்கூடாது. ஜோதிடம் என்பது ஆற்றுப்படுத்தும் சக்தி, உங்களை அழ வைக்கும் பூச்சாண்டி அல்ல. ஸோ அதனால ஏழாம் வீட்டில் உங்களுக்கு வந்து புதனோடு சேர்ந்த சுக்கிரன் உங்களுக்கு ராஜயோகத்தை தருகிறார். ரெண்டு ஒன்பது கூடியவர். ஆக அடுத்ததாக உங்களுக்கு சூரிய பகவான் வருடத்தின் துவக்கத்திலேயே, இந்த தமிழ் வருடத்தின் துவக்கத்திலேயே பனிரெண்டு கூடிய சூரிய பகவான் எட்டாம் வீட்டிலே உச்சமடைகிறார். அடுத்து வர இதுவும் ஜோதிட பாயிண்ட் தான். பனிரெண்டு கூடியவர் எட்டாம் வீட்டில் மறைந்தால் விபரீத ராஜயோகம். இதுவும் ராஜயோகம் தான்.
சூரிய பகவான் எட்டில் மறை உச்சம் பெறுகிறார், அதனால எட்டுன்னா ஆக்சிடென்ட்டு, அவ்வளோதான், நீங்கள் கொண்டு போகிற வண்டியை போய் இடிச்சுக்கோ. எல்லாத்தையும் இப்படியும் புரிஞ்சுக்கலாம், இப்படியும் புரிஞ்சுக்கணும். டெக்னிக்கலாக பேசணும், டெக்னிக்கலாக பேசணும். முகம் ஊதி வீங்கி போயிருக்கு, அவ்வளோதான், நீங்கள் செத்து போயிருவீங்கன்னு யாராவது சொன்னாங்கன்னா அது எவ்வளோ பெரிய காமெடியோ. தூங்கலைன்னா மூஞ்சி வீங்கி தான் போய் தூங்கு போ, எல்லாம் சரியாயிரும், அவ்வளோதான், சிம்பிள் சொல்யூஷன். பனிரெண்டு கூடியவன் எட்டில் மறைந்தால் என்ன ஆகும்? விபரீத ராஜயோகம் உண்டாகும். எட்டில் மறைந்ததால் அது ஆபத்து கிடையாது. விபரீத ராஜயோகம் வருவதால் நீங்கள் சிறப்பு பெறுகிறீர்கள். திடீர் மாற்றங்கள் ஏற்படும். ஜோதிடத்துல அந்த டெக்னிக் யூஸ் பண்ணி புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ரியல் ஆபத்து எங்க தெரியுமா இருக்கு? பத்திலே வரக்கூடிய குரு பகவானால் இருக்கு. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். கன்னிராசிக்காரங்க என்ன தொழில் வேணா பண்ணுங்க, அந்த தொழிலை விட்டு தூக்கிடுவார். கன்னிராசிக்காரங்க என்ன பதவியில வேணா இருங்க, அந்த பதவி விட்டு தூக்கிடுவார். என்ன பதவியில வேணா இருங்க. யார் தெரியுமில, நான் தான் சங்கத்தோட தலைவர். அப்படியா, இன்னிலேருந்து நீ சங்கத்தோட தலைவர் கிடையாது போ, அவ்வளோதான். ஏய் என்னைய தூக்கிட்டீங்க, ஒரே துக்க தூக்கி வெளிப்பட்டுருவார், அவ்வளோதான். அதான் குரு. பத்திலே குரு வரும் பொழுது மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்க தான் இன்சார்ஜா இருந்தீங்க, நீங்க தான் ஓவரால் ஹெட்டா இருந்தீங்க. இனிமே நீங்க அந்த ஓவரால் ஹெட்டு கிடையாது. ஒரு நிமிடத்தில் இருக்குன்னு சொன்ன விஷயத்தை இல்லைன்னு ஆக்கிடுவார். அதான் குரு. நீங்க ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்க தேடி இன்னொரு இடத்துல போய் சேர்ந்து அங்க உங்க திறமையை ப்ரூவ் பண்ணி வரணும். இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு. நீங்க ப்ரூவ் பண்ணி வர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் அன்பின் நண்பர்களே. பத்து குடையவன் பத்திலே குரு வந்தால், பத்து குடையவன் ஏற்கனவே நீச்சம் வேற, புதன் வேற. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, வியா தொழிலில் ஏதாவது உங்க மேனேஜரை கடுப்படிக்கிற மாதிரி எந்த விஷயங்களும் நீங்க பேசக்கூடாது. இந்த ஒரு வருஷத்துக்கு நீங்க அனுசரிச்சு போகணும். ஓகே, நான் ஒரு லூசு பையன்கிட்ட மாட்டிக்கிட்டேன், என்ன செய்யறது? ஓகே, அவங்க கூட தான் வாழ்ந்தாகணும், சரி வாழுங்க, வேற வழி இல்லை, வேற வழி இல்லை. ஆமாம் சார் கரெக்டு சார், வெள்ளை காக்கா பறக்குது, ஆமாம் சார் பறக்குது, நானும் பார்த்தேன், அதுக்கு நாலு கால் இருந்துச்சு, சொல்லிட்டு போங்க, வேற வழி இல்லை. இன்ஸ்டீட் ஆஃப் வேலை இழந்துட்டு நீங்கள் இன்னொரு கம்பெனியில் போய் ஜூனியராக சுற்றுறதுக்கு இதே கம்பெனிலே சீனியராகவே என்ன ஒரு ஒரு வருஷம் சொம்புகளுக்கு வேலை, அவ்வளோதானே, அடிச்சுட்டு போங்க, வேற வழி இல்லை, வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த நேரத்தில் வந்து சாதுரியம் தான் முக்கியம். சண்டை போட்டால் வேலை போயிருன்னு தெரியும். சோரா சோரணையா அப்படிங்கிற மாதிரி தான் வேலையை வம்பளுக்கிறாங்க. வேலையா வீட்டில் போய் உட்கார போறியா? ஏய் நல்லா யோசிச்சு பாரு. ஓகே, அப்போ நான் வீட்டுக்கே போய் வேலைக்கே போயிடுறேன். ஏன் சார் இப்படி கிண்டல் பண்றீங்க? கிண்டல் பண்ணல. பத்திலே குரு பகவான் வரும்போது உங்க டெம்டேஷனை டெஸ்ட் பண்ணிட்டே இருப்பார். நீ ஏன் வேலையை விட்டு போறியா, இல்லை நானே வேலையை விட்டு அனுப்பட்டுமா கேட்டுட்டே இருப்பார்.
அதனால கீழே போயிட்டு அதனால அதெல்லாம் பண்ணாதீங்க, நல்லா இருக்கும் இது. வேலையில மட்டும் கொஞ்சம் டெம்டேஷன் வரும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். ஸ்ரீமடம் அப்படின்னா பிராண்ட், அதில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.